Hi hello welcome to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம இன்றைக்கி வெந்தய கஞ்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எப்போதும் சோறு வடிப்போம்ல, அதே மாதிரி தண்ணியை வச்சுட்டு பச்சரிசியை நல்லா களைஞ்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு இடையில அது வெந்துக்கிட்டே இருக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். அடியில் பற்றாமல் பார்த்து கிண்டிகிட்டே இருங்க. அதுக்கு இடையில நம்ம என்ன பண்ணலான்னா, வெந்தயத்தை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு பூண்டு ஒரு 2-3 பூண்டு ஃபுல்லாக உரித்து போட்டுக்கோங்க, ரொம்ப சத்தானது. வெந்தயமும் நல்லா நிறையாவே வச்சுக்கோங்க. ரொம்பவும் நைஸாக அரைச்சிட வேணாம், கொஞ்சம் 1-2 அரைச்சிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் வாயில் பட்டாவே நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம கொதிக்க வச்சிட்ருக்கோம்ல, அதில் வந்து உப்பை நல்லா போட்டு கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல வெந்தயம் பூண்டு, அது ஒன்று தாங்க நமக்கு தேவை. அதை நல்லா அரைச்சி நம்ம கொதிக்கிறதுல நல்லா ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடியில் போய் உக்காந்துக்கும், அதனால் உட்கார விடாமல் பார்த்து நல்லா கிளறிக்கோங்க. சோறு உங்களுக்கு நல்லா குழைவா வேணும்னா நல்லா குழைவா எடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் ஒன்று ரெண்டாவே இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னிங்கன்னா இப்படியே இருக்கட்டும். இல்லாட்டி நல்லா மத்துக்கட்டை வச்சும் நல்லா கடைஞ்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து தேங்காவை வந்து பால் மாதிரி எடுத்து அதுலேயும் ஊற்றிக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து எப்போதுமே தேங்காய் பூவாக திருகி தான் இந்த மாதிரி தூவி விட்டுக்குவோம். ஏன்னா பால் அவ்வளோவா சேர்த்துக்க மாட்டோம். நீங்கள் உங்களுக்கு பால் வேணும்னா இந்த மாதிரி தேங்காவை புழிஞ்சு பால் எடுத்து அதையும் ஊற்றி கிண்டிக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ தான் வெந்தய கஞ்சி. ரொம்ப டேஸ்ட்டான வெந்தய கஞ்சி. நம்மளோட உடலில் உள்ள சூடு, வாய் புண்ணு, அல்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே இந்த வெயில் காலத்தில் வச்சு குடிங்க, ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து நம்ம தொட்டுக்கிறதுக்கு என்ன வச்சுக்கலான்னா துவையல், வத்தல், ஏதாச்சும் ஒரு காரமாக ஊறுகாய், அந்த மாதிரி எதுனாலும் வச்சு சாப்பிட்டிங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கேர்ள்ஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது. நம்மளோட உடம்புல உள்ள சூட்டை அப்படியே எடுத்து விட்டுரும். வாரத்துக்கு கூட உங்களால் ஒரு டைம் செய்ய முடிஞ்சால் கூட கண்டிப்பாக இதை செஞ்சுருங்க. நல்லா பசி எடுக்கும். எனக்கு பசி எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் நல்லா பசி எடுக்கும். இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ யாருக்குமே பிடிக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது. சின்ன குழந்தைங்களா இருந்தால் இப்போவே கொடுத்து பழக்குங்க, ரொம்ப நல்லது. அவங்க ஓடி ஆடி விளையாடுவாங்க. வெயிலில் இனிமேல் வேர்க்குரு வர ஆரம்பிச்சிரும், அதாவது இந்த வேனக்கட்டி சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்துடும். அதுக்காக இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஜூஸ் அப்படின்னு சொல்லி இது மாதிரி கொடுத்து நீங்கள் பழக்கி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. பெரியவங்களுமே இன்னும் நிறையா பேருக்கு, பாதி பேருக்கு தெரியாது வெந்தய கஞ்சி எப்படி செய்கிறதுன்ட்டு. இதை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் வந்து பார்க்குறீங்க, பட் லைக் ஷேர் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும்.
இந்த வெந்தய கஞ்சி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு கமெண்டில் சொல்லுங்கள். வேறு என்ன டிஷ் வேணுங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன்.
நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.